பேரண்டத்திலே பிறந்த இயற்கை மொழி, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த மொழி, இளமை குறையாமல் வாழும் கன்னி மொழி, ஊரெல்லாம் புகழ் பாடும் இனிய மொழி, கம்பனையும் பாரதியாரையும் கவிஞராக்கிய மொழி, என்னையும் உங்களையும் உணர்வால் இணைக்கும் மொழி என் அன்னை மொழி தாய் தமிழை வணங்கி, அவையோர் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். வ உ சிதம்பரனார் பிள்ளை அவர்கள் 1872ஆம் ஆண்டு ஒட்டப்பிடாரத்தில் உலகநாதன் பிள்ளை பரமாயி அம்மையாருக்கு வீரமகனாக பிறந்தார். 14ஆம் வயதில் திருநெல்வேலி இந்து கல்லூரியில் பயின்று பின்னர் திருச்சியில் சட்டக்கல்வியை முடித்து 1895ஆம் ஆண்டு வழக்கறிஞரானார். 1892ஆம் ஆண்டு முதல் திலகர் அவர்களின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அவரது சீடரானார். சுப்பிரமணிய சிவா மற்றும் சுப்பிரமணிய பாரதியுடன் சேர்ந்து விடுதலைக்காக போராடினார். வாணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் நம் நாட்டு வளங்களை சுரண்டுவதைக் கண்டு வெகுண்டெழுந்த வஉசி அவர்கள் 1906ஆம் ஆண்டு சுதேசி கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். சுதேசி நாவாய்க்கு சொந்தமாக கப்பல்கள் ஏதும் கிடையாத காரணத்தால் சாலோம் ஸ்ட்ரீம் கம்பெனியிடமிருந்து வாடகை கப்பல்களை வாங்க வேண்டியிருந்தது. ஆனால் பிரிட்டிஷ் ஸ்ட்ரீம் நேவிகேஷன் கம்பெனி இந்த போட்டியை விரும்பவில்லை. எனவே சாலோம் ஸ்ட்ரீம் கம்பெனியை அச்சுறுத்தவே அது வாடகை கப்பல்களை கொடுப்பதை நிறுத்த இந்திய வணிகர்கள் திகைத்து போயினர். ஆனால் அஞ்சா நெஞ்சம் வஉசி அவர்கள் உடனடியாக கொழும்புக்கு சென்று ஒரு வாடகை கப்பலை வாங்கி வந்து போக்குவரத்து நடைபெறும்படி செய்ததோடு சொந்தமாக கப்பலை வாங்க மும்பைக்கு சென்றார். அப்பொழுது திரும்பினால் கப்பலோடு திரும்புவேன், இல்லையேல் நீரில் மூழ்கி மாண்டு போவேன் என்று சூளுரைத்து சென்றார். அவருடைய வாக்குக்கேற்ப SS காவியோ, SS லாவியோ எனும் இரண்டு கப்பலோடு திரும்பினார். இக்கப்பலை கண்ட பாரதியார், குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு பெண் ஒரே பிரசவத்தில் இரண்டு பிள்ளைகளை பெற்றெடுத்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று பாராட்டினார். இந்திய செய்தித்தாள்கள் அனைத்தும் வஉசியை பாராட்டியது. சுதேசி கப்பலின் வளர்ச்சி ஆங்கிலேயர்களை அச்சுறுத்தியது. இந்தியாவில் நிலைத்திருக்க வேண்டுமானால் வஉசியை கைது செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து 1908ஆம் ஆண்டு வஉசி அவர்களை கைது செய்தது. இவர் சிறையில் செக்கிழுத்தார், கல்லுடைத்தார், கூழ் குடித்தார். இவர் சிறையில் இருக்கும் பொழுதே சுதேசி நாவாய் கப்பல் மூழ்கியது. SS காவியோ என்னும் கப்பல் ஆங்கிலேயருக்கே விற்கப்பட்டது. இது அவரை மிகவும் பாதித்தது. பின்னர் 1912ஆம் ஆண்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு இவர் விடுவிக்கப்பட்டார். விடுதலைக்கு பின் சென்னைக்கு சென்று ஒரு மண்ணெண்ணெய் கடையை ஆரம்பித்து மண்ணெண்ணெய் விற்றார். வறுமையில் வாடினார். இவ்வாறு செல்வந்தராக பிறந்து நம் நாட்டுக்காக அனைத்தையும் இழந்து 1936ஆம் ஆண்டு இம்மண்ணுலகை விட்டு விலகினார். விடுதலை போராட்டங்களின் பல பக்கங்களின் சொந்தக்காரர் நம் பாட்டனார் வ.உ. சிதம்பரனாரின் புகழ் இன்னும் நம் மனதில் வாழ்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.